ஒரு உண்ணாவிரதம் 1983ஆம் ஆண்டு நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் ஒரு உண்ணாவிரதம். அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாமே ஒரே பரபரப்பா வந்து என்ன என்ன விஷயம் திடீர்னு இப்படி தலைவர் உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்படின்னு. அதற்கு பிறகுதான் விஷயம் தெரிய வருகிறது. நான் ஒரு நாள் முழுவதுமே உண்ணாவிரதம் இருந்த பிறகுதான் உண்ணாவிரதத்தை முடித்து நான் மாலை வரையில இருந்துட்டு தான் அந்த உண்ணாவிரதத்தை கைவிடுவேன். இலங்கை தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக குண்டு வீசி கொல்லப்பட்ட வரலாறு இந்த நேரத்துல நமக்கு நினைவு வரும். எந்த தீர்வும் எட்டாததால் இனி ஆயுத போராட்டம் ஒன்றே தீர்வு என்று விடுதலை புலிகள் அமைப்பு இறங்கியது. MGR TV நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். நாம கடந்த பதிவின் போது இலங்கை தமிழர் பிரச்சனை தொடர்பாக இந்த பதிவுல பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதற்கு முன்னதாக ஒரு உண்ணாவிரதம் 1983ஆம் ஆண்டு நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் ஒரு உண்ணாவிரதம். அந்த உண்ணாவிரதம் தொடர்பான விஷயத்தை நாம சொல்லிட்டு அப்புறம் இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு போலான். என்னன்னா, இந்த மத்திய தொகுப்புல இருந்து நமக்கு அரிசி கொடுப்பாங்க. நம்ம ரேஷனுக்கு கொடுக்க வேண்டிய அரிசியை மத்திய தொகுப்புல இருந்து நமக்கு போதுமான அளவிற்கு அரிசி விடுவிக்கும். ஆனால் அது முறையாக சரியாக விடுவிக்கப்படலை, மிக குறைந்த அளவு தான் அரிசி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பா தலைமைச் செயலாளரும் அரசு துறை அதிகாரிகளும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியும் கூட அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தலைவருக்கு தகவல் போகுது. முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு தகவல். உடனே சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீரென ஒரு நாள் கோட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல கிளம்பி வர்றாரு. வந்த உடனே இந்த கடற்கரை அண்ணா நினைவிடம் அருகில வந்தபோது இங்க ஒரு உண்ணாவிரதம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் இறங்கிட்டார். அப்போ முதலமைச்சர் கடற்கரை சாலையில் உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் அதற்கு பிறகுதான் பரவலா போகுது. அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாமே ஒரே பரபரப்பா வந்து என்ன என்ன விஷயம் திடீர்னு இப்படி தலைவர் உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்படின்னு. அதற்கு பிறகுதான் விஷயம் தெரிய வருகிறது. மத்திய அரசு தொகுப்பிலிருந்து போதுமான அரிசி விடுவிக்க விடலை, எனவே அரிசியை போதுமான அளவிற்கு விடுவிக்க வேண்டும் வலியுறுத்தி தான் இந்த உண்ணாவிரதம் அப்படிங்கிற தகவல். காலை 9 மணிக்கெல்லாம் உண்ணாவிரதத்தை தொடங்கிடுறாரு. அவரோட அமைச்சர்கள் 1-2 பேர் வருகிறார்கள். தொடர்ந்து கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று கடற்கரை சாலையில மிகப்பெரிய அளவுல அலைமோத தொடங்கிடுது. அந்த பகுதியில் பேரிகார்ட் கட்டை கட்டி தான் பொதுமக்கள் வந்து தலைவரை பார்த்துட்டு போற மாதிரியான ஏற்பாடு இருக்கு. அந்த மேடையில இன்றும் கூட பல வலைத்தளங்கள்ல ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்ல எல்லாம் அந்த படங்கள் வரும். அழகா தன்னுடைய காலை மடித்து சம்மணம் போட்டு உட்கார்ந்து உண்ணாவிரதத்தை தொடருவார். இந்த தகவல் டெல்லிக்கு போயிடுச்சு. முதலமைச்சரே மாதிரி சென்னை கடற்கரை சாலையில உண்ணாவிரதம் இருக்கிறாரா அப்படிங்கிற தகவல் போயிடுச்சு. சரியாக ஒரு 10:30 11 மணி அளவுல அன்றைய மத்திய உணவுத்துறை அமைச்சர் ராவ் பீரேந்திர சிங் அவர் அங்கிருந்து தொலைபேசி மூலமா நம்முடைய முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கு தொலைபேசி மூலமா அழைப்பு கொடுக்குறாரு. என்ன இது மாதிரி முதலமைச்சர் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அப்ப பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது அவருடைய தனி செயலாளராக திரு பரமசிவம் அவர்கள் இருந்தார். அவர் தான் அந்த போன் அட்டன் பண்றாரு. இது மாதிரி ஆமா தொடங்கிட்டாங்க, காலையில 9 மணில இருந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரோட பேசணுமே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார், அங்க போன் வசதி இல்லை, இப்ப மாதிரி அந்த காலகட்டத்துல வந்து நமக்கு செல்போன் வசதி எல்லாம் இல்லை, நீங்க என்னென்ன தகவல் சொல்லுங்க நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இல்ல அவரது உண்ணாவிரதத்தை கைவிட சொல்லுங்க, டெல்லிக்கு வர சொல்லுங்க, பேசி நாம அவருக்கு அந்த என்ன அரிசி எவ்வளவு தேவை என்னவோ அந்த உதவிகளை செய்வோம், அதனால தயவு செய்து உண்ணாவிரதத்தை கைவிடுமாறு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே திரு பரமசிவம் அவர்கள் நேரா வந்து உண்ணாவிரத பந்தல்ல இருக்கிற தலைவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் அருகில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன்ட்ட நீங்க மத்திய அமைச்சர் ராவ் பீரேந்திர சிங்க தொடர்பு கொள்ளுங்க, தொடர்பு கொண்டு உண்ணாவிரதத்தை தொடங்கி விட்டதால் இடையிலே நிறுத்த முடியாது, நான் ஒரு நாள் முழுவதுமே உண்ணாவிரதம் இருந்த பிறகுதான் உண்ணாவிரதத்தை முடித்து நான் மாலை வரையில இருந்துட்டு தான் அந்த உண்ணாவிரதத்தை கைவிடுவேன், இந்த தகவலை சொல்லிட்டு அப்போ மத்திய அமைச்சருக்கு நீங்க இந்த தகவலை சொல்லிடுங்க, திரும்ப நாம தொடர்பு கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்கிருந்து உண்ணாவிரத பந்தலிருந்து திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் கிளம்பி முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கு சென்று டெல்லியில் உள்ள மத்திய அமைச்சர் ராவ் பீரேந்திர சிங்க தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை முதலமைச்சரே இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு, ஏன்னா அறிவித்த உண்ணாவிரதத்தை இடையிலே நிறுத்துவது என்பது சரியாக இருக்காது என்று முதலமைச்சர் தெரிவித்து விட்டார். எனவே உண்ணாவிரதத்தை முடித்து விட்டு அதன் பிறகு அவரோ அல்லது அமைச்சர்களோ அல்லது அதிகாரிகளோ வந்து உங்களோடு பேசுவார்கள் அப்படிங்கிற தகவலை சொல்லிடுறாங்க. அப்ப இந்த மத்திய அரசு சரியான நேரத்தில் உதவி செய்யவில்லை, நமக்கு தேவையான அரிசியை அனுப்பவில்லை, இதை உணர்த்த வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த உண்ணாவிரதத்தையே முதலமைச்சர் தொடங்கி இருக்கிறாரு. எனவே இந்த உண்ணாவிரதம் முடிந்த பிறகு அவர் முதலமைச்சரே உங்களோடு பேசுவார் அப்படிங்கிற மாதிரி திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லிட்டாங்க. காலை 9 மணிக்கு தொடங்கிய உண்ணாவிரதத்தை மாலை 5 மணிக்கு பழச்சாறு குடிச்சுதான் உண்ணாவிரதத்தை முடித்து. இந்த நேரத்துல நம்ம இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக திரு karunanidhi உண்ணாவிரதம் இருந்தது நினைவுக்கு வரும். காலையில டிஃபன் சாப்பிட்டு அந்த டிஃபனுக்கும் மதிய உணவு இடைவேளைக்கும் இடையிலேயே ஒரு 2 ஏர் கூலர் வச்சு அண்ணா நினைவிடத்தின் அருகிலே அவர் படுத்திருந்து திடீரென மத்திய அங்க இலங்கை தமிழர்கள் மீது குண்டு வீசுவதை நிறுத்திவிட்டார்கள், போர் முடிவுக்கு வந்த தகவல் டெல்லியிலிருந்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னு இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு அவர் உண்ணாவிரத்தை பாதியிலேயே கைவிட்டு விட்டு சென்று அங்கே அதன் பிறகு மக்கள், இலங்கை தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக குண்டு வீசி கொல்லப்பட்ட வரலாறு இந்த நேரத்துல நமக்கு நினைவு வரும். அப்படி ஒரு முதலமைச்சர் மக்களுக்காக தன்னை வருத்தி ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து மக்களுக்கு தேவையான அரிசியை பெறுவதற்காக உண்ணாவிரதம் இருந்த முதலமைச்சர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இவர் இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக karunanidhi ஒரு நாடக உண்ணாவிரதத்தை நடத்தினார் என்கிற பதிவை சொல்லிடலாம். இப்போ இந்த இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு வந்துடும். 1983ஆம் ஆண்டுல ஒரு மிகப்பெரிய அளவுல இலங்கையில் கலவரம் வெடித்தது. அதாவது கிட்டத்தட்ட 1930-40கள் தொடங்கி இலங்கை தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக அமைதி வழியில அறவழியில பல போராட்டங்களை அமிர்தலிங்கம், தந்தை செல்வா போன்றவர்கள் காலத்திலிருந்து நடந்தது. அதற்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. இலங்கையிலே தமிழ் மக்கள் ஒரு மாற்றாந்தாய் பிள்ளைகளாக நடத்தப்படுகிறார்கள், போதிய உரிமைகள் இல்லை, கல்வி வேலை வாய்ப்பிலே இடம் இல்லை. எனவே இந்த நிலை மாற வேண்டும் என்று அறவழியில் அமைதி வழியில் போராடிய போது எந்த தீர்வும் எட்டாததால் இனி ஆயுத போராட்டம் ஒன்றே தீர்வு என்று விடுதலை புலிகள் அமைப்பு இறங்கியது. அது மட்டுமல்ல, டெசோ டெலோ என்று பல அமைப்புகள், EPRLF போன்ற பல அமைப்புகள், போராளி குழுக்கள் வந்து ஆயுதத்தை கையில் எடுத்தது. அந்த காலகட்டத்தில் தான் 1983 இந்த போராட்டத்தை முன்னெடுத்த குட்டுமணி, ஜெகன், தம்பிதுரை போன்றவர்கள்லாம் வெள்ளிக்கடை சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டார்கள். அந்த வெள்ளிக்கடை சிறைக்குள்ளே புகுந்து சிங்கள காடையர்கள் அவர்களை அடித்து துவம்சம் செய்து கண்களை எல்லாம் குத்தி அவர்களை படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலை சம்பவம் என்பது உலகையே உலுக்கியது. நாடுபுறம் கண்டன குரல் எழும்பியது. அந்த காலகட்டத்தில் இங்கே முதலமைச்சராக இருந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இலங்கை அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு அன்றைய தினம் மத்தியிலே பாரத பிரதமராக திருமதி இந்திரா காந்தி இருந்தபோது இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும், இந்த பிரச்சனைகளை நீங்கள் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த காலகட்டம் தொடங்கி 1983வது ஆண்டு முதல் 1983ஆம் ஆண்டு முதல் 1987ஆம் ஆண்டு வரையிலும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் இந்த இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு தமிழ் ஈழம் அமைய வேண்டும் என்பதற்காக எந்த அளவிற்கு உதவி செய்தார்கள், தனிப்பட்ட முறையிலும் அரசு ரீதியாகவும் எந்த அளவிற்கு உதவி செய்தார்கள் என்பதை அந்த விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக இருந்து பாடுபட்ட பிரபாகரன் அவர்கள், அங்கே அவருக்கு ஆலோசகராக இருந்த தமிழ்ச்செல்வன் அவர்கள், அதே மாதிரி அங்கே பல காலங்கள் அவரோடு பயணப்பட்ட பாலசிங்கம், இப்படி அங்கு இருக்கிற முன்னணி விடுதலை புலிகளுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய இந்த நிகழ்வை பொன்மனச்செம்மல் அவர்களும் அன்றைய தினம் தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் எந்த அளவிற்கு, அதாவது பொன்மனச்செம்மலினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்திய பேரரசு எந்த அளவிற்கு உதவி செய்தது என்பதையெல்லாம் அவர்கள் நூலாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். பல முறை ஒவ்வொரு சம்பவத்தின் போதுமே அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டுவது, அங்கே விவாதம் நடத்துவது, அனைத்து கட்சி தலைவர்களையும் டெல்லிக்கு அழைத்து சென்று டெல்லியிலே பிரதமர் இந்திரா காந்தியையும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் ஜனாதிபதியையும் சந்தித்து இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு நீங்கள் உதவ வேண்டும், தீர்வு காண வேண்டும் என்று பாடுபட்ட அந்த சம்பவம் என்பது இன்றும் கூட இலங்கையிலே வாழும் தமிழர்களும் சரி, உலகெங்கும் வாழும் இலங்கை தமிழர்களும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தெய்வமென போற்றி வணங்கி வருகிறார்கள். அவருடைய பிறந்த நாளிலே விழாக்கள் எடுப்பதாகட்டும், அவருடைய நினைவு நாளிலே மலரஞ்சலி செலுத்துவதாகட்டும், பல பகுதிகளிலே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய சிலைகளை நிறுவி அவருடைய படங்களை வைத்து இன்னும் வழிபட்டு வருவது வரலாற்று பதிவு. அதாவது நாங்கள் நடிகர் என்று ஒருவரை நம்பினோம், அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்து எங்களுக்கு உதவி செய்தார். ஆனால் ஒருவரை தமிழர்களை காக்கும் தலைவர் என்று நம்பினோம், அவர் மிகப்பெரிய நடிகராகவே இருந்தார் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மாபெரும் தலைவர் என்றும், அன்றைய தினம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதும் இல்லாத நிலையிலும் நாடகம் நடத்திய திரு karunanidhi ஒரு நடிகர் என்றும் பிரபாகரன் அவர்களே பதிவு செய்திருக்கிறார். எல்லாமே இன்றும் கூட வலைத்தளங்களில் உலா வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையுமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு பல சந்தர்ப்பங்களில் மத்திய அரசோடு இணக்கமாக பேசி அவர்களுக்கு தேவையான ஆயுத உதவி, பண உதவி அனைத்தையுமே வழங்கினார். அங்கே மிகப்பெரிய அளவில் சகோதர யுத்தம் தொடங்கி ஒருவருக்கு ஒருவர் போராளி குழுக்களே மாண்ட போது அவர்களெல்லாம் அழைத்து சமாதானப்படுத்திய அந்த நிகழ்வெல்லாம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முன்னின்று நடத்திய நிகழ்வு என்பதை பார்த்தோம். தமிழகத்திலுமே விடுதலை புலிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்தார். இலங்கை தமிழர் தலைவர்களுக்கெல்லாம் தனியாக வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீடுகளை வழங்கி அவர்களை பாதுகாத்தார். அங்கிருந்து வந்த இலங்கை தமிழ் அகதிகளுக்காக பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்தவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் எதிர்பார்த்த அளவிற்கு முடிவு வரவில்லை. 87ஐ தாண்டி பொன்மனச்செம்மல் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயமாக தமிழ் ஈழம் வருவதற்கான ஒரு விடிவை அவர் உருவாக்கி தந்திருப்பார் என்று தமிழர் தலைவர்கள் இன்றும் கூட பேசக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். அதாவது பல சந்தர்ப்பங்களில் விடுதலை புலிகளுக்கு நிதி நெருக்கடி வந்த பொழுது அதை பாலசிங்கம் தன்னுடைய பதிவிலே குறிப்பிட்டிருப்பார். திரு பிரபாகரன் அவர்களும் பல சந்தர்ப்பங்களிலே தெரிவித்திருப்பார். அவர்களுக்காக முதற்கட்டமாக 4 கோடி ரூபாய், அதை தொடர்ந்து 2 கோடி ரூபாய், இப்படி அரசு தரப்பிலே உதவி செய்ய வேண்டும் என்று கருதி அரசு தரப்பிலே ஒரு காசோலையை கொடுத்த பிறகு அதிலே சிக்கல் இருக்கிறது என்று தெரிந்தவுடனே அந்த காசோலையை அரசிடமே திரும்ப ஒப்படைத்து விட்டு சொந்த பணத்திலே இருந்து அந்த விடுதலை புலிகளுக்காக வழங்கியவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் உமா மகேஸ்வரன் அவர்களுக்கும் இதே சென்னை பாண்டி பஜார் பகுதியிலே ஒரு ஒரு மோதல் நடைபெற்ற பொழுது அவர்களை அழைத்து சமாதானப்படுத்தி விடுதலை என்று வருகிற பொழுது வலிமையான ஒரு அமைப்பு தான் இருக்க வேண்டும் என்று ஆலோசனை எல்லாம் நல்கியவர் தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இருக்கிற வரையில் ஓரளவிற்கு நிலைமைகள் சீராக போய்கொண்டிருந்த நிலையில் துரதிருஷ்டவசமாக திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு திரு ராஜீவ்காந்தி அவர்கள் பாரத பிரதமராக பொறுப்பேற்றதற்கு பிறகு மத்தியிலே அவருக்கு ஆலோசகராக இருந்தவர்கள், வெளியுறவுத்துறை பொறுப்புகள் இருந்தவர்கள் பலருமே இந்த பிரச்சனையை திசை மாற்றி சென்ற வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். துரதிருஷ்டவசமான பல நிகழ்வுகள் இங்கிருந்து அமைதிப்படை என்று ஒரு படையை அமைப்பு, அது அவர்களுடைய நடவடிக்கை என்பது அங்குள்ள தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இங்குள்ள தமிழ் மக்களிடமே ஒரு பெரிய அதிர்ச்சியை எல்லாம் ஏற்படுத்தியது, உருவாக்கியது. அந்த அந்த சூழல் காலகட்டம் என்பதும், அதே போல திம்பு பேச்சுவார்த்தையின் போதும் கூட இலங்கை விடுதலை புலிகளுக்கு ஒரு உடன்பாடற்ற ஒரு முடிவு எட்டப்பட்டது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும். அதை தொடர்ந்து ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம், வடகிழக்கு மாவட்டங்கள் இணைப்பு என்று பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்று ராஜீவ்காந்தி அந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இலங்கை சென்ற போது ராஜீவ்காந்தியவே கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அங்கே அணிவகுப்பில் இருந்த ஒரு காவலாளி தன்னுடைய துப்பாக்கியால் அவனை தாக்க வந்த அந்த நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு தெரியும். தமிழ் ஈழம் அமைந்துவிடும், அங்குள்ள தமிழ் மக்களுக்கு அனைத்து உரிமைகளும் கிடைத்துவிடும் என்கிற நிலை இருந்த அந்த காலகட்டம் என்பது மாறி எவருமே உடன்பட முடியாத ஒரு சூழல் உருவாகிவிட்டது என்பதுதான் ஒரு வேதனையான நிகழ்வாக இருக்கிறது. ஆனாலும் கூட தன்னால் முடிந்த அளவிற்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த விடுதலை புலிகளுக்காகவும் அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்காகவும் முனைப்போடு பாடுபட்டார் என்பதுதான் வரலாறு. இது துரதிருஷ்டவசமாக அனைவரும் மறைந்து, திருமதி இந்திரா காந்தியும் மறைந்து, ராஜீவ்காந்தி அவர்களும் மறைந்து, இன்றும் கூட அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. உலகளாவிய இலங்கை தமிழர்கள் எப்படியாவது ஒரு விடிவு ஏற்படும் என்று காத்திருக்கிறார்கள். திரு பிரபாகரன் அவர்கள் மறைவு தொடர்பாக கூட இன்றும் பல வதந்திகள் உலவிக் கொண்டிருக்கிறது. அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார், அவருடைய குடும்பத்தினரும் மனைவி மகளெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த அளவிற்கு அது உண்மை என்பது நமக்கு தெரியாது. மீண்டும் அங்கே தமிழீழம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதுமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனாலும் கூட இங்கே பாதிக்கப்பட்ட இலங்கை தமிழ் மக்களுக்கு உதவ வேண்டும் என்று இன்றைய தினம் இந்திய பேரரசும் கூட பல உதவிகளை செய்து வருகிறது. அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கிறது, வாழ்வாதாரத்தான உதவிகளை செய்து வருகிறது. ஆனாலும் தமிழ் ஈழம் அமையவில்லையே என்கிற அந்த வேதனையும் வருத்தமும் இங்குள்ள தமிழர்களுக்கும் உலகளாவிய தமிழர்களுக்கும் அங்குள்ள இலங்கையிலே வாழுகிற யாழ்ப்பகுதியிலே வாழுகிற தமிழர்களுக்கும் அந்த ஏக்கமும் கவலையும் இருக்கிறது. இந்த ஏக்கமும் கவலையும் என்று விடுபடும் என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். ஆனாலும் கூட பொன்மனச்செம்மலினுடைய இந்த செயல் என்பது இன்றுமே உலக அளவில் பாராட்டத்தக்க ஒன்றாகவே இருக்கு. இதுல அவருடைய அணுகுமுறை, பொன்மனச்செம்மலுடைய அணுகுமுறை எப்படி இருந்ததற்கு ஒரு சிறிய உதாரணம். அந்த 84 85 காலகட்டங்களிலே ஒரு முறை விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை அமெரிக்க தூதரக அதிகாரி ஒருவர் சந்திக்க வேண்டும் என்று முயற்சித்திருக்கிறார். அன்றைய தினம் இருக்கிற உளவுத்துறை ஐஜி மோகன்தாஸ் அவர்களை சந்தித்து, நான் பிரபாகரனை சந்தித்து பேச வேண்டும், தனியாக பேச வேண்டும் என்ற போது, இப்போது உள்ள சூழலில் சர்வதேச அளவிலே புலிகள் மீதான ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்கிறது. இப்போது ஒரு அமெரிக்க தூதர் சந்திப்பது என்பது இயலாதது, அதற்கான சாத்தியம் இல்லை என்கிற மாதிரி அவர் கைவிரித்து விடுகிறார். 2 நாட்கள் அமெரிக்க தூதரக அதிகாரி திரு மோகன்தாஸோடு தொடர்பு கொண்ட உடனே இந்த விஷயத்தை எப்படியாவது நான் முதலமைச்சருக்கு கொண்டு போய் விட வேண்டும் என்று திரு மோகன்தாஸ் அவர்கள் நேராக ராமாவரம் தோட்டத்திற்கு சென்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அணுகி, விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை ஒரு அமெரிக்க தூதரக அதிகாரி தனியாக சந்தித்து பேச வேண்டும் என்கிறார். நான் அதற்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்து விட்டேன். ஆனால் எப்படியாவது அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர் தொடர்ந்து என்னை வலியுறுத்துகிறார் என்று கேட்டவுடனே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்று மாலை 5 மணிக்கு ராமாவரம் தோட்டத்திற்கு அவரை தேநீர் விருந்திற்காக வர சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். உடனே திரு மோகன்தாஸ் அவர்கள் அமெரிக்க தூதர் அதிகாரியை சென்று, இன்று மாலை 5 மணிக்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் உங்களை தேநீர் விருந்திற்காக அவருடைய ராமாவரம் இல்லத்திற்கு வர சொல்லுகிறார். உடனே தூதர அதிகாரி, நான் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்திக்க வேண்டும் என்று 2-3 நாட்களாக உங்களோடு நான் மன்றாடி கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதற்கு ஏற்பாடு செய்யாமல் முதலமைச்சரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்ற போது முதலமைச்சர் அதற்கு உங்களுக்கு வழி ஏற்படுத்தி தருவார் என்று திரு மோகன்தாஸ் அமெரிக்க தூதரக அதிகாரிக்கு சொல்லிவிடுகிறார். குறிப்பிட்டது போல ஒரு தனியார் வாகனம் மூலமாக அமெரிக்க தூதரக அதிகாரி 5 மணிக்கு ராமாவரம் தோட்டத்தில் வருகிறார். ராமாவரம் தோட்டத்திலே ஒரு சிறிய மினியேச்சர் தியேட்டர், ஒரு சிறிய தியேட்டர் அறையிலே, அந்த அறையில் அதற்கு முன்னதாகவே விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை வரவழைத்து அங்கே திரு எம்ஜிஆர் அவர்கள் அந்த திரையிலே பழைய தலைவருடைய படத்தை போட்டு பிரபாகரனை அமர வைத்து அதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். உடனே அமெரிக்க தூதரக அதிகாரி வந்து விட்டார் என்கிற தகவல் உள்ளே சொல்லப்படுகிறது. உடனே உங்களை பார்க்கிறதுக்கு ஒரு விஐபி வந்திருக்காரு, நீங்க அவரோட பேசுங்க என்று தெரிவித்து விட்டு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளியிலே வந்து அமெரிக்க தூதரக அதிகாரியை, நீங்க உள்ளே போங்க, நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ அவர் உள்ளே இருக்கிறார் என்று அனுப்பிய உடனே ஆச்சரியத்தில் அதிசயத்தில் பிரமித்து போன அமெரிக்க தூதர அதிகாரி உள்ளே சென்று பிரபாகரனை சந்தித்து பேசுகிறார். சுமார் அரை மணி நேரம் பேசிவிட்டு இருவரும் தனித்தனியாக வெளியே சென்று விடுகிறார்கள். உடனே ஜி மோகன்தாஸ் சொல்லுகிறார், இவர்கள் இருவரும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள், என்ன பேசினார்கள் என்பது நமக்கு தெரியவில்லையே என்று சொல்லுகிறார். உடனே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் லேசாக சிரித்தவாறு உள்ளே வாருங்கள் என்று அழைத்து அவர்கள் அமர்ந்திருந்ததற்கு அருகிலே இருந்த ஒரு சிறிய பூந்தொட்டிக்குள் அந்த மைக்ரோ மைக், ஒரு சிறிய அளவிலான அந்த மைக் இருந்ததை காட்டி, இதிலே ரெக்கார்டாகி இருக்கிறது, கேட்போம் என்று அவர்கள் பேசியதை மோகன்தாஸ் பிரமித்து போயிட்டார். அவர் தான் எழுதிய நிஜமும் நிழலும் என்கிற புத்தகத்திலே இதை பதிவு செய்திருக்கிறார். அதாவது ஒரு மிகச்சிறந்த ராஜதந்திரியாக எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு தெரிந்தார் என்று 2-3 நாட்களாக நான் மண்டையை உடைத்துக் கொண்டேன். எப்படி சர்வதேச கண்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிற சூழலில் எப்படி இது சாத்தியம் என்று வெளியிலே தெரியாமலேயே இந்த விஷயத்தை ராமாவரம் தோட்டத்திலேயே சந்திக்க வைத்து அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதையும் பதிவு செய்த இந்த ராஜதந்திர நடவடிக்கை என்பது உண்மையிலேயே வியப்புக்கும் பாராட்டுக்கும் உரியது என்கிற மாதிரி தான் அவர் தன்னுடைய நூலில் எழுதியிருந்தார். இதே மாதிரி பாலசிங்கம் எழுதிய அந்த நூலிலும் சரி, எப்படிப்பட்ட அணுகுமுறை தலைவரிடம் இருந்தது, ஆயுதத்துக்கு தேவையான பணம், அந்த பணத்தை எங்கிருந்து பெறுவது என்பதையெல்லாம் அவர் சலாகித்து சொல்லி ஒரு தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இந்த அளவிற்கு தன்னுடைய அதிகாரத்தையும் மீறி மத்திய அரசையும் வலியுறுத்தி இந்த அளவிற்கு செய்ய முடியுமா என்று நாங்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனோம். உலக அளவிலே இருக்கிற பல அரசியல் தலைவர்களை, பல பிரமுகர்களை எங்களுக்கு தெரியும். ஆனால் திரு எம்ஜிஆர் அளவிற்கு தமிழ் ஈழ விடுதலையில் ஆர்வம் கொண்ட ஒரு தலைவரை நாங்கள் பார்க்கவே இல்லை என்று அந்த பதிவிலே பாலசிங்கம் தெரிவித்திருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இருந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் விடுதலை புலி பிரபாகரன் ஆதரவு நிலையில் விடுதலை புலிகளை ஆதரித்த பல தமிழ் நெஞ்சங்கள் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய செயல்களை பாராட்டி, துரதிருஷ்டவசமாக 91ஆம் ஆண்டு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலை தமிழ் மண்ணிலே நிகழ்ந்ததால் விடுதலை புலிகள் மீதான அந்த ஆதரவு நிலைப்பாடு, அனுதாப நிலைப்பாடு என்பது தமிழ் மக்களிடமிருந்து மறைந்து விட்டது. கோபம் தலை தூக்கியது. அதனுடைய விளைவுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மீது தமிழக மக்கள் மீதான அந்த அபிப்பிராயம் என்பது கலைந்து தொலைந்து போனது. ஆனாலும் கூட இன்னும் அங்கே தமிழ் ஈழம் அமைந்து அந்த தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், இங்கே அகதிகளாக வந்து சிரமப்படுகிற தமிழர்களெல்லாம் அந்த தமிழ் தேசத்திலே போய் வாழ வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் எப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்திருந்ததோ அதே போன்ற எண்ணமும் உணர்வும் இன்றும் தமிழ் மக்களிடம் பதிந்திருக்கிறது. அது நிறைவேறுமா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். இதே 83, 84 காலகட்டங்களில் அடுத்தடுத்து அரசியல் களத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொன்மனச்செம்மலுடைய செயல்பாடுகளில் எந்த விதமான முன்னேற்றங்கள் இருந்தது என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.